என்னோட குட்டி நாத்தனாருக்கு மேரேஜ் ஆக போகுது. அதனால் எல்லாருமே ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக பாண்டிச்சேரியில் இருக்கிற போத்தீஸ்க்கு போயிருந்தோம். அங்கே பசங்களுக்கு விளையாடுறதுக்கு செஸ், பல்லாங்குழி, அதுக்கப்புறமா கேரம் போர்டு இது எல்லாமே இருந்துச்சு. பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த கேம்லாம் வச்சுருந்ததால் பசங்க எல்லாருமே இதை விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஃப்ரீயாக சாரீஸ்லாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். காலையில் ஒரு 10 மணிக்கெல்லாமே நாங்கள் கடைக்கு போயிட்டோம். ஆனால் நாங்கள் சாரீ எடுத்து முடிக்கிறதுக்கு 3 மணி ஆயிடுச்சு. அது வரைக்குமே சாரீ பார்த்துட்டு தான் இருந்தோம். சாரீ எடுத்து முடிச்சதுமே அதுக்கப்புறமா சுங்கு போடுறதுக்காக கொடுத்தோம். அது வந்து ஒரு 5 மணிக்கு மேலே தான் தருவோன்னு சொன்னாங்க. அது வந்து நல்ல நேரம் பார்த்து தான் தருவாங்களாம். மீதி பர்ச்சேஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா பண்ணலான்னு பார்த்தோம். ஏன்னா மணி 3 ஆயிடுச்சு, ஹோட்டல் எதுவுமே இருக்காதுன்ட்டு.
சாப்பிடலான்னு நாங்கள் போன ஹோட்டல் காமாட்சி. இது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து கடலூருக்கு போகிற வழியில் இருக்குது.
நாங்கள் ஒரு 21 பேர் போயிருந்தோம். செலவு எல்லாமே மாப்பிள்ளை வீட்டு செலவு தான். நாங்கள் வந்து பொண்ணு வீடுன்றதால தப்பிச்சிட்டோம். 8000 ஆச்சு நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு மட்டுமே. எங்களுக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறது பிரியாணி, அது கூட வந்து ஆனியனும் அதுக்கப்புறமா வந்து தால்ச்சாவும் வச்சுருந்தாங்க. இது சீரக சம்பா பிரியாணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.